சங்கீதம் பதினேழு கர்த்தாவே நியாயத்தை கேட்டருளும் என் கூப்பிடுதலை கவனியும் கபடமில்லாத உதடுகளினின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு சிவிக்கடும் உம்முடைய சந்நிதியிலிருந்து என் நியாயம் வெளிப்படுவதாக உம்முடைய கண்கள் நியாயமானவைகளை நோக்குவதாக நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக் காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர் என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன் மனுஷரின் செய்கைகளை குறித்து நான் உம்முடைய உதடுகளின் வாக்கினாலே துஷ்டனுடைய பாதைகளுக்கு விளக்கமாய் என்னை காத்துக்கொள்கிறேன் என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும் தேவனே நான் உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்னிடத்தில் உம்முடைய செவியை சாய்த்து என் வார்த்தையை கேட்டருளும் உம்மை நம்பி நம்பியிருக்கிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் நின்று உம்மை வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும் கண்மணியைப் போல என்னை காத்தருளும் என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்ளுகிற என் பிராண பகைஞ்சருக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும் அவர்கள் நினந்துண்ணி இருக்கிறார்கள் தங்கள் வாயினால் வீம்பு பேசுகிறார்கள் நாங்கள் செல்லும் பாதைகளில் இப்பொழுது எங்களை வளைந்து கொண்டார்கள் எங்களை தரையிலே தள்ளும்படி அவர்கள் கண்கள் எங்களை நோக்கிக் கொண்டிருக்கிறது பீறுகிறதற்கு ஆவலுள்ள சிங்கத்துக்கும் மறைவிடங்களில் பதிவிருக்கிற பால சிங்கத்துக்கும் ஒப்பாயிருக்கிறார்கள் கர்த்தாவே நீர் எழுந்திருந்து அவனுக்கு எதிரிட்டு அவனை மடங்கடியும் கர்த்தாவே என் ஆத்துமாவை துன்மார்க்கனுடைய கைக்கு உம்முடைய பட்டயத்தினால் தப்புவியும் மனுஷருடைய கைக்கும் இம்மையில் தங்கள் பங்கை பெற்றிருக்கிற உலக மக்களின் கைக்கும் உம்முடைய கரத்தினால் என்னை தப்பிவியும் அவர்கள் வயிற்றை உமது திரவியத்தினால் நிரப்புகிறீர் அவர்கள் புத்திர பாக்கியத்தினால் திருப்தியடைந்து தங்களுக்கு மீதியான பொருளை தங்கள் குழந்தைகளுக்கு வைத்திருக்கிறார்கள் நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன் நான் விழிக்கும் உமது சாயலால் திருப்தியாவேன்